வணக்கம். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்சியை இரண்டாக உடைத்திருக்கிறது RSS பாஜக கும்பல். அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவருடைய மகன் தலைமறைவாகி இருக்கிறார். உங்களுக்கெல்லாம் நல்லாவே தெரியும், இதெல்லாம் பெருசாக சொல்ல வேண்டிய தேவையில்லை. தென்னிந்தியாவில் நேரடியாக பாஜகவால் ஆட்சிக்கு வர முடியாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். இன்னும் 500 வருடம் இருந்தால் கூட தென்னிந்தியாவில் அவர்களால் ஆட்சி பொறுப்பிற்கு வர முடியாது. இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் கர்நாடகாவில் கூட இனிமேல் வர முடியாது. இதுதான் நிலைமை. அப்போ இவனுங்க என்ன பண்ணுறானுங்க, RSSகாரன் என்ன பண்ணுறான் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, மிகப்பெரிய வாக்கு வங்கிகளை கொண்ட மாநில கட்சிகள், இந்த மாநில கட்சிகளை பற்றி பார்த்தீங்கன்னா, இந்த மாநில கட்சிகளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான நபர்களுடைய குடும்பங்களுக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்துவது அல்லது பிரச்சனையில் இருக்கக்கூடிய குடும்பங்களுக்குள்ள பிளவை ஏற்படுத்துவது, இந்த வேலையை சமீப காலமாக RSS சங்க பரிவாரங்கள் கனக்கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது அது எங்கு நிகழ்ந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெலுங்கானாவில் நிகழ்ந்திருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் 12க்கும் மேற்பட்ட கட்சிகளை சிதறடித்திருக்கிறது RSS. அது நம்மகிட்ட வரலாறு இருக்கு, ஆதாரம் இருக்கு. இப்போ தெலுங்கானாவை குறிவைத்து களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். தெலுங்கானா உங்களுக்கு தெரியும், ஆந்திராவிலிருந்து ரெண்டாவது பிரிந்த ஒரு மாநிலம் தெலுங்கானா. அதனுடைய முதலமைச்சர் பொறுப்பில் 9 வருடம் இருந்தவர் சந்திரசேகர் ராவ். சமீபத்தில் அவர் தோல்வியடைந்தார். இன்றைக்கும் எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அவருடைய BRS Bharat Rashtra Samithi உங்களுக்கு தெரியும். இந்த கட்சியினுடைய முக்கிய நபராக இருக்கக்கூடிய சந்திரசேகர் ராவுனுடைய மகனாக இருக்கக்கூடிய KT Ramarao, இவரை RSS சுற்றி வளைத்திருக்கிறது. அவருக்கு ஆசை காட்டி இந்த கட்சியை, இந்த VRS என்று சொல்லக்கூடிய கட்சியை இரண்டாக உடைப்பதற்கு முயற்சி செய்கிறது. இப்போ சந்திரசேகர் ராவுடைய மகள் கவிதா மீது இடி வழக்கு பதிவு செஞ்சு என்னெல்லாம் பண்ணாங்க, அது பிறகு இடியால் நிரூபிக்க முடியல. இடியை வந்து எந்த அளவுக்கு உச்ச நீதிமன்றத்தில் குட்டு வாங்கிச்சது, ஓடி ஒளிஞ்சதெல்லாம் நமக்கு தெரியும். இப்போ கவிதா வந்து என்னன்னா, இந்த சிறை கொஞ்ச நாள் சிறையில் இருந்தாங்க. வெளியே வந்ததுமே சந்திரசேகர் ராவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். அதில் என்ன எழுதுறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி நம்முடைய கட்சியை பலவீனப்படுத்தி பிளவுபடுத்துவதற்கு பல பேர் முயற்சி செய்கிறாங்க, நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடிதம் எழுதுறாங்க. தன்னுடைய தகப்பனாருக்கு எழுதிய கடிதம் லீக் ஆகுது. இதை யார் கசிய விட்டா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. கொஞ்ச நாள் கழிச்சு தான் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த KT Ramarao என்று சொல்லக்கூடிய சந்திரசேகர் ராவுடைய மகன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, பாஜக கூட நம்ம கூட்டணி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு முதல் கருத்தை தூக்கி போடுறான். சந்திரசேகர் ராவ் சொல்றாரு, நான் ஒருபோதும் அதற்கு அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இப்போ KT Ramarao வந்து RSS கையில் கொண்டு வந்துருச்சு. இப்போ KT Ramarao என்னன்னா, தனி கட்சி, அவரை வைத்து ஒரு தனி கட்சி ஆரம்பிப்பது, தனி கட்சி ஆரம்பித்து சந்திரசேகர் ராவினுடைய கட்சியை இல்லாமலாக்குவது, அதன் பிறகு RSSக்குள்ள ஐக்கியமாவது, இதுதானே இவர்களுடைய திட்டம். அப்போ அதற்கான பல்வேறு வேலைகளை செய்ய துவங்கி இருக்கிறார்கள். இப்போ கவிதா எழுதிய இந்த கடிதம் கசிந்ததுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தெலுங்கானாவில் ஒரு பெரிய பரபரப்பாயிருச்சு. கவிதா ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. சந்திரசேகர் ராவுடைய பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, உயிருடன் இருக்க வரையில், என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் பிஆர்எஸ் என்று சொல்லக்கூடிய கட்சியை பாஜகவுடன் இணைக்க விடவே மாட்டேன் அப்படின்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்கிறாங்க. இந்த கடிதம் கசிந்ததுமே இனி கேடி ராமராவ் வந்து பத்திரிகைகளெல்லாம் சூழ போகிறாங்க. ஏப்பா ஆர்எஸ்எஸ்க்கு அடிமையாயிட்டே, நீ பாஜகவிற்கு அடிமையாயிட்டியே, உனக்கு என்ன குறைச்சல், உனக்கு நீ எதுக்காக இந்த மாதிரியான ஒரு கட்சி கூட எல்லாம் போற அப்படின்னு மக்கள் கேட்க துவங்குவார்கள். உடனடியாக கேடி ராமராவ் வந்து தலைமறைவாகி இருக்கிறார். ஆனால் தலைமறைவாவதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் வேறொன்று சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் ஆர்எஸ்எஸ் உடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரைவில் அவர் வெளியே வந்து தனி கட்சி ஆரம்பிப்பார். பிஆர்எஸ் என்று சொல்லக்கூடிய கட்சி இரண்டாக உடையப் போகிறது என்று சொல்லப்படுகிறது. இதே மாதிரியான ஒரு செய்தி தான் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். பீகாரில் லாலு பிரசாத் யாதவனுடைய ஒரு பையன் ஒரு பெண் கூட உறவில் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஆர்எஸ்எஸ் சங்க பரிவாரங்கள் அங்கே கொண்டு வந்தாங்க. ஏன்னா இதை வைத்து அந்த கட்சியை இரண்டாக உடைப்பதற்கு ஆர்எஸ்எஸ் அங்கே திட்டம் போடுது. ஏன்னா பீகாரில் இப்போதே தகவல் வந்துருச்சு, பாஜக படுதோல்வியை சந்திக்கும். மோடியினுடைய இந்த என் உடம்புல ரத்தத்துக்கு கூட குங்குமம் தான் ஓடுது அப்படின்னு சொல்கிற அந்த அந்த வாய்ச்சவடாலெல்லாம் ஒருபோதும் மக்கள் மத்தியில் எடுபடலை. மோடியும் ஆர்எஸ்எஸும் வந்து இந்த மாதிரி தேசபக்தி என்கிற பெயரில் வாக்கு வங்கி அறுவடை செய்வதற்கான திட்டங்களை போடக்கூடியவர்கள் அப்படிங்கிறத பீகார் மக்கள் உணர்ந்துட்டாங்க. அப்போ அங்கே இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவனுடைய கட்சி எப்படி உடைப்பது என்பதற்காக ஒரு புதிய திட்டத்தை கையில் எடுக்கிறார்கள். இப்போ இந்த இரண்டு மாநிலங்களிலுமே இவ்வளோ பெரிய பரபரப்பு போயிட்டு இருக்கு. அப்படியே நீங்கள் நம்முடைய தமிழ்நாட்டுக்கு வாங்க. தமிழ்நாட்டில் நேற்றுக்கு ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா? குருமூர்த்தின்னு ஒருத்தன், ஒரு ஆர்எஸ்எஸ் புரோக்கர் இல்லையா? அவன் என்ன பண்ணுறான், நேராக பாமகவினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய ராமதாஸை சந்திக்க போகிறான். இந்த இடத்துல நான் ஒரு செய்தியை சொல்ல வேணும். ராமதாஸ் அவர்கள் வந்து இந்த கட்சியை ஆரம்பிக்கும் போது, பாட்டாளி மக்கள் கட்சியை ஆரம்பிக்கும் போது அவர் சொன்ன மிக முக்கியமான விஷயம், பார்ப்பனர்களை இந்த கட்சியில் சேர்க்க மாட்டேன் என்று அவர் ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு முடிவை எடுத்தார். ஆனால் இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா குருமூர்த்தி என்று சொல்லக்கூடிய புரோக்கரை ஆர்எஸ்எஸ் களமிறக்கிறது. ஏன்னா ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குங்கிறது தெரியும். அன்புமணி வந்து என்னன்னா பாமகவை எப்படியாவது ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய காலடியில் கொண்டு வைக்கணும் அப்படின்னு. ஏன்னா அன்புமணியை பற்றி நமக்கு தெரியும், சௌமியாவை பற்றியெல்லாம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அப்போ ஆனால் ராமதாஸ் அதற்கு ஒத்துழைக்க மாட்டேங்கிறார். இப்போ கவிதா எப்படி சொல்கிறாங்க, நான் செத்தாலும் பாஜக கூட நான் வந்து இந்த கட்சியை நான் கொண்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி ராமதாஸுக்கு காலம் கடந்தேனும் இன்றைக்கு அந்த அந்த அறிவு வந்திருக்கு. பாஜக கூட சேர்ந்தா முடிஞ்சது கதை அப்படின்னு தெரிஞ்சது. அதனால் அவர் வந்து பிடிவாதமாக இருக்கார். இந்த குருமூர்த்தி யார் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? அதிமுகவை ரெண்டாக உடைத்ததில் குருமூர்த்திக்கு ஒரு மிகப்பெரிய பங்குண்டு இல்லையா? ஓ பன்னீர்செல்வம்னு ஒருத்தன் இல்லையா, இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் கிட்ட சரண்டராக இருக்கிறவன். இந்த ஓ பன்னீர்செல்வம்னு சொல்லக்கூடிய நபன்கிட்ட போயிட்டு உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், போய் ஒரு தர்ம யுத்தம் தொடங்கணும், அப்படி ஒரு நாடகத்தை போடு அப்படிங்கிற ட்ரெயின் பண்ணதே இந்த குருமூர்த்தி தான். யாராவது மறக்க முடியுமா?
அதே மாதிரி அதிமுகவில் இருக்கிறவன் ஆண்மையற்றவர்கள் இல்லையா, அவன் எல்லாம் வந்து கீழே விழுந்து கும்பிடுறான்னு சொல்லிட்டு முதன் முதலாக அதிமுகவை வந்து மிகப்பெரிய அளவில் மோசமாக பேசியவன் இந்த குருமூர்த்தி. இப்போ வந்து இந்த தினகரன் ஆகட்டும் இல்லை சசிகலா ஆகட்டும், இந்த குரூப் எல்லாமே ஆர்எஸ்எஸ் காலடியில் விழுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இப்போ குருமூர்த்தி என்ன பண்ணுறான் அப்படின்னா நேராக போய் ராமதாஸை சந்திக்கிறான். சந்திச்சு இன்னைக்கு செய்தி வந்துட்டு இருக்கு என்னன்னா, ராமதாஸ் கிட்ட பகிரங்கமாக பல்வேறு மிரட்டல்களை விடுத்திருக்கிற மாதிரியெல்லாம் செய்திகள் எல்லாம் வருது. எப்படி அன்புமணியும் சௌமியாவும் ராமதாஸை மிரட்டினாங்களோ அதே மாதிரி குருமூர்த்தியும் போயிட்டு நீ இதை பண்ணு, அதை பண்ணு, இப்படி பண்ணு, அப்படி பண்ணு, இப்படி பண்ணு, இல்லை தெரியும் இடி இருக்குது, சிபிஐ இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குன்னு. இவனுங்க கையில் இதெல்லாம் இருக்கிற வரைக்கும் தானே இல்லையா. கூடுதலாக இவனுங்க குருமூர்த்தி 2 பாக்கெட்லையும் மன்னிப்பு கடிதமும் வச்சுருப்பான். நமக்கு தெரியும் ஆர்எஸ்எஸ்காரன்லாம் எப்படிப்பட்டவன் அப்படின்னு. அப்போ இது மாதிரியான திட்டங்கள் இந்தியாவில் பல்வேறு இடங்களில் ஆர்எஸ்எஸ் செய்து கொண்டிருக்கு. குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தென்னிந்திய மாநிலங்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் 100 வருடம் ஆகுது ஆர்எஸ்எஸ் ஆட்சி பொறுப்பு என்பது அந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டு தென்னிந்தியாவில் என்ன பண்ண முடிஞ்சிருக்கு? பண்ணுறானுங்க, இல்லைங்கிறதல்ல. ஆனால் ஆட்சி அதிகாரத்திற்கு நேரடியாக இவங்களால் வர முடியுமா? இப்போ கர்நாடகாவில் வந்ததுக்கு இன்றைக்கி அந்த மக்கள் ஒரு உறுதிமொழியை எடுத்திருக்காங்க, இனிமேல வாழ்நாளில் பாஜகவை அங்கே கொண்டு வரக்கூடாதுன்னு. அது எல்லாருமே நீங்கள் உறுதிமொழி. அப்போது இங்கே என்ன பண்ணுறது, எப்படி கட்சியை வளர்க்குறது, எப்படி கட்சியை அதிகாரத்திற்கு கொண்டு வர்றது? அதுக்கு தான் இந்த மாதிரியான குடும்பங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அல்லது அந்த குடும்பங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனையை பயன்படுத்தி எப்படி இங்கே வரலாம், இது மாதிரியான கணக்குகளை போடுறதுக்கு ஆர்எஸ்எஸ் ரகசிய கூட்டங்கள் போட்டிருக்கு. இந்த மாதிரியான புரோக்கர்களை களத்தில் இறக்கியிருக்கிறாங்க. ஆனால் ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும், என்ன அப்படின்னா, எந்த காரணத்தை கொண்டும் பாஜகவிற்கு தென்னிந்தியாவில் வாய்ப்பே இல்லை. ஏன்னா இங்கே பசவண்ணர் முதல் ஈவேரா பெரியார் முதல் வைகுண்டசாமி முதல் ஐயன் காளி முதல் வள்ளலார் முதல் மிகப்பெரிய முன்னோடிகள் நமக்கு வழிகாட்டி விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த பக்கம் மட்டும் போயிடாத, பிறகு உன்னை யாராலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு. இது தென்னிந்திய மாநிலங்களுக்கு நன்றாக தெரியும். அது மூளையில் இருக்கிற வரைக்கும் ஆர்எஸ்எஸ் இங்கே கால் பதிக்க முடியாது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.